தானே நானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னான்னா தன்னே நானே நன்னான்னா தன்னம் தனநாதினம் தனநாதினம் தானே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
செய்யார்தான் நன்னே நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணா தன்னாம் தனன்னாதீனம் தனன்னாதீனம் தானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம்.
ஹே அசையர் தேவர் மூவர் முதல் யாவர் வணிந்திடும் அந்த தெய்வ நாரதர் கண்ணே மாமுனிவராம். அவர் சிவசுப்பிர குமரனருள் தளங்கள் சுற்றிய நாரதர் வருகும் போதிலே.
செய்யார்தான் நன்னே நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னாம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம்.
அப்படியே அசையார் அந்த முல்லவரன் மீது வள்ளி இருக்கவும் அங்கு நாரதர் வருகவும் கண்டிருகரங்குவித்துமே இவள் மானோ இல்லை ரதியோ என்று மயங்கி நாரதர் அடடா தயங்கிய துரைப்பார்.
செய்யார்தான் நன்னே நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னாம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம்.
அப்படியே அசையார் யாரம்மா தாய் தந்தை ஊரென்ன வேறு நீயும் அரியதினை புணம் வந்து காப்பதே நம்மா. நல்ல கணமே சொல்லு வனமே இந்த கணர்வனந்தனிலே அம்மம்மா தனிமையாகவே.
செய்யார்தான் நன்னே நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னாம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம்.
அப்படியே அசையார் தந்தை நம்பி ராஜன் தாய் நங்கை மோகினி எங்கள் ஜாதி குரபராம் எனது பெயரும் வல்லியா.
அப்படியே
நான் சகிமாருடன் புணம் காக்கவே வனமும் வந்து விட்டேன் முனியே புணமே காத்து விட்டேன்.
செய்யார்தான் நன்னே நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னாம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம்.
அப்படியே அசையார் காணக்கூற வள்ளி மாதே கந்தனை நீயும் பெண்ணே மனம் புரிந்தாலே உனக்கு நலம் உண்டாகுமே.
அப்படியே
அந்த கனலேறிய முனிவர்களும் கரங்குவிப்பாரே உந்தனை வணங்கி செல்வாரே.
செய்யார்தான் நன்னே நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னாம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தானே நன்னா அண்ணாம் தன்னன்னே நானே நன்னா அண்ணா.
அப்படியே அசையர் வேதம் தாரித்திடும் நாரத முனியே இப்போ வேதம் பெரியது இப்போ விவரம் சொல்லுகிறேன். அந்த வரவாகிய குரவோர்களும் வருகுவார்களே முனியே நடந்திடும் முன்னே.
செய்யார்தா நன்னே நான் நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னான் தன்னன்னாதி நந்தன்னாதி நந்தானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம்.
ஹே செய்யாராலிலை தன்னில் சோலும் ஆயன் மருமகன் அந்த கருமுக கந்தன் சிவ சுப்பிரமணியராம்.
அப்படியே
அங்க அமரார் முதல் எமரோர் தொழும் முருகனை தானே பெண்ணே மணந்தால் நலம்.
செய்யார்தா நன்னே நான் நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னான் தன்னன்னாதி நந்தன்னாதி நந்தானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம்.
ஹே செய்யார் தீச்ச நாரதர் திருட்டு பயலை செல்லாத மூவி மேவி நில்லாத வாவி உன் மனங்களே மூதேவி சகியேன் மனஞ்சகியே என எழுதிட முட்டு முனி ஓடி பிழையுமே.
அப்படியே செய்யார்தா நன்னே நான் நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னான் தன்னன்னாதி நந்தன்னாதி நந்தானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணாம்.
அப்படியே அசையர்தா நன்னே நானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தனனே நானே நன்னா தன்னம் தனனா தினம் தனனா தினம் தானே நன்னாம் தன்னே நானே நன்னா.
ஏ செய்யார்தா நன்னே நான் நன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம் தன்னம் தன்னன்னாதி நந்தன்னாதி நந்தானே நன்னா அண்ணாம் தன்னே நானே நன்னா அண்ணாம்.
அப்படியே தாந்தே.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம். தை.